Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கு. என்னடா இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சி ஆகுது, குரு பெயர்ச்சி ஆக போகுது, ராகு கேது பெயர்ச்சி ஆயிருக்கு. ஜாதக ரீதியா இதுக்கான பலன்கள் வந்து நம்ம நிறைய தொடர்ச்சியா தெரிஞ்சுட்டே வரோம். ஆனா அந்த டேரோ ரீடிங்ல இதுக்கான பலன் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு ஸ்பெஷலா உங்களுக்காகவே இந்த டாபிக்கோட நான் வந்திருக்கேன். இந்த எபிசோட நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா டேரோ ரீடர், ஸ்பிரிச்சுவல் ஹீலர் திருமதி சாரா அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ஆஸ்ட்ராலஜி ரீதியா வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. டேரோ கார்டுல வந்து நீங்க அதுக்கான பலன்கள் சொல்றீங்க, ஜென்ரலா அந்த எனர்ஜியை வச்சு சொல்றீங்க.
ம்.
இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பா பெயர்ச்சி பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பெயர்ச்சின்றது ஒரு எனர்ஜி ஷிஃப்டிங் தானே. ஸோ அந்த ஷிஃப்டிங்கில் இந்தந்த ராசிகளுக்கு எப்படியான ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அதனுடைய அவுட்கம்ஸ் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி அந்த அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரி, இருக்கும். சூப்பர். அப்போ இப்போ பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு டேரோ கார்டு வச்சு எங்களுக்காக சொல்றீங்களா மேம்?
Okay okay.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போது, கெரியர் க்ரோத் இருக்குமா? அதே மாதிரி இந்த வேலையில ப்ரமோஷன்ஸ்க்காக வெயிட் பண்றவங்களுடைய டைம் எப்படி இருக்கு?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கு வந்து கரியர் ப்ரமோஷன்ஸ் அந்த விஷயங்கள் ரொம்ப பெஸ்ட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இருக்குது.
இருக்கு.
இவங்க ஒரு கரியரில் இருக்கிறாங்க, அதுக்கு நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க, இவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஒரு ஹெட் ஆஃப் the பொசிஷனில் இருக்காங்க, இல்லை அதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. What ever எந்த பொசிஷனில் இருந்து அவங்க எஃபர்ட் போட்டுட்டு இருந்தாலும், அதாவது எஃபர்ட் போடுறவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது.
ஓகே
ஸ்பார்க் பண்ண போகிறாங்க, மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த சக்ஸஸ்லேருந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரெக்கக்னேஷனும் வந்து கிடைக்கும். அண்ட் நிறைய பேருக்கு ஒரு ரோல் மாடலாக இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு ப்ரமோஷன், அதாவது ப்ரமோஷன் கிடைச்சாலே இந்த கரியரில் வந்து ஒரு ஒரு டிக்னிட்டிக்கு போயிடுவாங்க, ஒரு ஸ்டேபிளுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த விஷயங்கள் இதை தொட்டு அது வந்து கனெக்டிவிட்டியாக நடக்கும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த விருச்சிக ராசினியர்கள் இது வரைக்கும் சந்திச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்ல கேஸ் இருக்கு அப்படின்னா இதுக்கெல்லாம் வந்து முடிவு இருக்கா? அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துக்கும் சொல்லுங்க.
ஸோ இந்த வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களா தான் போயிட்டு உருவாக்கிக்கிறதா இருக்கும்.
ம்
அதனால இவங்க அந்த எண்ண அலைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண, இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண என்ன பண்ணுவாங்கன்னா, பார்க்கறதெல்லாம் வந்து நம்ம பிக் பண்ணிக்கலாம், இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எனக்கு அதுக்கான தெம்பு இருக்குது, பணபலம் உடபலம் உடல் பலம் இருக்குது, அதனால அந்த ஆப்ஷனை நான் ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அது எந்த விதமான விஷயங்களா இருந்தாலும் நான் நான் அதை செஞ்சிருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க.
ஓகே.
பட் அதில் வந்து நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும், புதையலும் இருக்கும், பூதமும் கிளம்பி வரும்.
ஆமாம்.
ஸோ அதனால் எல்லாத்தையும் பிக் பண்ணுறது அது அவாய்ட் பண்ணிக்கணும். ஆப்ஷன்ஸ் நாலு இருக்குன்னா அதில் அவங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ பாசிட்டிவாக இருக்கும், அது கண்டிப்பாக அது கான்ஷியஸாக இருக்கணும்.
ஓகே ஓகே
ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நல்லாவே இருக்கும்.
சரி,
அதாவது இவங்க ஓடி ஆடி உழைக்கிறதுக்கு இல்லை நிறைய ட்ராவல் பண்ணுறதுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அதற்கான ஒரு ஆரோக்கிய பலம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. அதே மாதிரி இப்போ விருச்சிக ராசினியர்கள், பெண்கள், குழந்தைகள், இவங்களுடைய டைம் இப்போ எப்படி இருக்கு?
ஸோ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைக்குரிய டைம் பீரியடாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு இதில் நிறையா டாஸ்க்கு டாஸ்க் வந்து வரும் அண்ட் ரொம்ப காம்படிஷன்ஸாக இருக்கும்.
சரி
இப்போ வந்து எஸ்பெஷலி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்கன்னா கூட அவங்களுக்கே ஒரு காம்படிஷன் உள்ளுக்குள்ளே ஃபேமிலியிலே உருவாகும். ஸோ நீ பெஸ்ட்டாக நான் பெஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி.
சரி,
ஸோ எந்த ஃபீல்டில் இருந்தாலும் எந்த பொசிஷனில் இருந்தாலும் அவங்களுக்கு காம்படிஷன்ஸ் வந்து வரக்கூடிய டைம் பீரியட் இது. ஸோ இவங்களோட ஆக்ஷன்ஸ் மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கணும், கான்ட்ரடிக்டாக மாறவே கூடாது.
ஓகே,
ஸோ குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மனது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும்.
ம்,
தியானம், யோகா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது மூலிமா இல்லை ஆல்ரெடி அவங்களுக்கு இன்னர் சைல்டுஹுட்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதை சரி செஞ்சுக்கிறதுக்கான ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியான ப்ராசஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த மன ரீதியான விஷயங்கள் வந்து தெளிவாக இருக்கும்.
ஓகே.
அந்த பிரச்சனையில மாட்டிக்க மாட்டாங்க.
விருச்சிக ராசியில இருக்கக்கூடியவங்க இந்த வெளிநாட்டு வேலை இல்லை வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய டைம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக இவங்களுக்கு டைம் நல்லா இருக்குது. இவங்க வந்து ஒரு இவங்களோட டேலண்ட்டை காட்டுற விதமாக சில விஷயங்கள் யுக்திகளை எடுப்பாங்க. பட் என்னன்னா இவங்க கூட இருக்கிறவங்க இல்லை இந்த வளர்ச்சி பிடிக்காதவங்க அதை வந்து ஸ்பாயில் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருப்பாங்க.
ஓகே
ஸோ அதனால் எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த வாய்ப்புகளை ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு சோர்ஸும் அங்கே உருவாகிட்டே இருக்கும். ஸோ இது ரெண்டுமே அவங்களுக்கு சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் சொல்லுங்க. காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது?
ஸோ இது வந்து ரெண்டுமே கொஞ்சம் ஜக்லிங்காக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் மோஸ்ட்லி லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஜக்லிங் இருக்கும். ஒரு டைம் நல்லா இருக்கும், ஒரு டைம் வந்து மோசமாக போகும். ரெண்டு பேருக்கும் மேரேஜ் மேரேஜ் ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் சரி, லவ் ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் சரி, லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்களுக்கு ஆன் அண்ட் ஆஃப் மாதிரி போகும், நோ கான்டாக்ட் போகும், ஜக்லிங் இருக்கும். ஸோ ஒன்றா இருக்கிறவங்களுடைய க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அப்படி ஒன்றா இருக்கிறாங்க அப்படின்ற போது ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே
அது ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக போகும்.
ஓகே
இருந்தாலும் அங்கேயும் ஒரு ஜக்லிங் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இதை ஹேண்டில் பண்ண முடியும், அதை வந்து ஹேண்டில் பண்ண கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
ஓகே. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்கள், சினிமா, மீடியா, அதே மாதிரி பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்க, இவங்களுடைய டைம் எப்படி இருக்கு?
ஸோ இவங்களுக்கு டைம் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே,
இவங்களுக்கு ஏதோ ஒரு புதிய வாய்ப்பு வந்து கிடைக்கும், ஒரு புதிய விஷயத்தை வந்து க்ரியேட் பண்ணுவாங்க, புதிய ப்ராஜெக்ட் சைன் பண்ணுவாங்க.
ம்,
அந்த மாதிரி நியூ பிகினிங்ஸ் இருக்குது, ஆஃபர்ஸ் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
ஓகே. விருச்சிக ராசியில இருக்கக்கூடியவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி இருக்கு?
ஸோ ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒன்று ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, இவங்க அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வர மாதிரி ஒரு பொசிஷனில் இருப்பாங்க, அந்த அளவுக்கு இவங்களுடைய வருமானம் இருக்கும்.
ஓகே
அப்படி அது இல்லைன்றவங்களுக்கு கூட ஃபேமிலி சைட்லேருந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியல் வந்து ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். அந்த பூர்வீக சொத்து, பண ரீதியான விஷயங்களை ஃபேமிலி சைட்லேருந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும்.
ஓகே. இந்த அரசு வேலைக்காக ட்ரை பண்றவங்க, அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, இவங்களுக்கு டைம் எப்படி இருக்கு?
இவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணணும், எனக்கு நிதானத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு இருக்குது.
ஓகே.
ஏன்னா உடனே அந்த ஜாப் கிடைக்கணும், உடனே வந்து அந்த எக்ஸாம் நான் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசரமாக எடுக்கக்கூடிய சில முடிவுகள், சில செயல்கள் அது வந்து இவங்களை ஒரு டபுள் மைண்ட் செட்டில் போகக்கூடிய ஒரு டைலமா கொடுக்குற மாதிரி ஆகிடும். போயிட்டே இருக்கும்போது இந்த ட்ராக் எடுத்தது கரெக்டாக அப்படின்ற மாதிரி தோண்டிடும். அதனால ரொம்ப பொறுமையாக இதை மட்டும் ஹேண்டில் பண்ணணும்.
தோணும். Okay. So one good guidance for விருச்சிக ராசினியர்கள், இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் அவங்க எப்படி இருக்கும்?
ஸோ பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அறுவடைக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இதில் வந்து நம்ம ஃபுல்லாக நன்மையை மட்டும் சொல்ல முடியாது. அதாவது யாரெல்லாம் நன்மை செஞ்சுருக்காங்களோ அவங்களுக்கு நன்மையான விஷயங்களை விதை விதைச்சவன் விதைய விதையறுப்பா.
ம் ஆ அதுதான்.
ஸோ அந்த மாதிரி நல்லதை விதைச்சிருக்காங்கன்னா அந்த நல்ல அறுவடை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
ம்
ஸோ கெட்ட விஷயங்களை செஞ்சிருந்தாலும் அதுவும் கிடைக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த அறுவடை காலம் அது அவங்க செஞ்ச நல்லது கெட்டதுக்கு ஏற்றது மாதிரி அவங்களுக்கு அது வந்து அவுட்கம்ஸ் கிடைக்கும்.